36 வருடங்களுக்கு பின்னர் யாழ்ப்பாணத்திலே ஒரு பாதை ஒன்று திறக்கப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணம் அச்சுவேலியிலிருந்து பலாலி ஊடாக பயணிக்கின்ற அந்த பாதை இப்பொழுது திறக்கப்பட்டிருக்கிறது. இந்த யாழ்ப்பாணம் இப்பொழுது ஒரு பேசுபொருளாக இருக்கிறது. முன்னைய காலகட்டங்களில் யாழ்ப்பாணம் என்றால் ஒழுக்க சீலர்களாக இருப்பார்கள், திறமையானவர்களாக இருப்பார்கள், பணம் படைத்தவர்களாக இருப்பார்கள், கலை கலாச்சார பண்புகளோடு பின்னி பிணைந்தவர்களாக யாழ்ப்பாணத்தவர்கள் இருப்பார்கள் என்று சொல்வார்கள். தென்னிந்திய சினிமாக்களில் கூட சொல்லியிருப்பார்கள், பெண் எடுப்பதென்றால் யாழ்ப்பாணத்தில் சென்று பெண் எடுக்க வேண்டும் என்பதாக ஒரு கருத்து இருந்து வந்தது. ஆனால் அண்மை காலமாக இந்த யாழ்ப்பாணத்துக்கு என்ன நடக்கும்? வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு இனிய காணொலியில் உங்களை சந்திப்பதையிட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற இந்த பொழுது உங்கள் எல்லோர் வாழ்விலும் நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் செல்லலாம் என்று நினைக்கின்றோம். இன்றைய தினம் இடம்பெற்றிருக்கின்ற முக்கிய செய்திகளோடு உங்களை நான் இன்று சந்திக்கப் போகிறேன். யாராவது முதல் தடவையாக எங்களது காணொலியை பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கோ. அப்போ தான் நான் போடுகின்ற காணொலிகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். சரி, இப்பொழுது விடயத்துக்கு வரலாம். என்னவென்று சொன்னால், இப்பொழுது 36 வருடங்களுக்கு பின்னர் யாழ்ப்பாணத்திலே ஒரு பாதை ஒன்று திறக்கப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணம் அச்சுவேலியிலிருந்து பலாலி ஊடாக பயணிக்கின்ற அந்த பாதை இப்பொழுது திறக்கப்பட்டிருக்கிறது. பாதை திறப்பதென்பது சந்தோஷமான விடயமாக இருந்தாலும் கூட பல்வேறுபட்ட நிபந்தனைகளோடு இந்த பாதை திறக்கப்பட்டிருக்கிறது. சாதாரணமாக அந்த சமாதான காலம் என்று சொல்லப்பட்ட காலப்பகுதிகளில் யாழ்ப்பாண பகுதிகளிலே வாழ்ந்தவர்களுக்கு புரியும், இராணுவ முகாம்களுக்கு அருகாமையில் ஒரு விளம்பர பலகை தொங்கவிட்டப்பட்டிருக்கும். அது எப்படி என்று சொன்னால், இந்த பகுதி முற்றுமுழுதாக இராணுவத்தினரின் பாவனைக்குட்பட்ட பகுதி, இதற்குள்ளே சட்டவிரோதமாக நுழைந்தால் மிக குறைந்த அளவு தண்டனை வழங்கப்படும் என்பதாக அந்த விளம்பர பலகை காட்சிப்படுத்தப்பட்டிருப்பதை பலர் நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அதே போன்ற ஒரு பலகை இப்பொழுது இந்த புதிதாக விடப்பட்டிருக்கின்ற இந்த பாதையிலே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. பாதையிலே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்ற இந்த பாதையில் என்ன செய்யலாம் என்றால், வாகனத்தில் நீங்கள் இந்த முனையிலிருந்து அடுத்த முனைக்கு போகலாம். அது மட்டுமே தான் நீங்கள் செய்யலாம். அதாவது அந்த இடங்களில் வாகனங்களை நிறுத்துவதோ, உங்களது வாகனம் காத்து போனால் கூட நீங்கள் கீழே இறங்க இயலாது போல இருக்கு. அப்படியா தான் இந்த ரோட்டு இருக்க போகுது. வாகனங்களை நிறுத்த இயலாது, வாகனங்களை ரிவர்ஸ் பண்ணி திருப்ப இயலாது, யூட்டர்ன் அடிக்க முடியாது. நீங்கள் வாகனத்தில் ஏறினா இந்த முனையிலிருந்து அந்த முனை வரைக்கும் போகத்தான் வேணும். அதை தவிர அந்த இடங்களில் நின்று நீங்கள் புகைப்படம் எடுக்க முடியாது, அல்லது அந்த பகுதிகளை நீங்கள் புகைப்படமோ காணொலிகளோ எடுப்பது முற்றுமுழுதாக தடை செய்யப்பட்டிருக்கிறது. அதை தவிர அந்த பாதைகளால் நீங்கள் நடக்க முடியாது. காலை 6 மணி தொடக்கம் மாலை 5 மணி வரைக்கும் தான் நீங்கள் அந்த பாதைகளை பாவிக்க முடியும். அதன் பிற்பாடு நீங்கள் அந்த பாதைகளை பாவிக்க முடியாது.
அது தவிர அந்த வீதிகளில் இறங்கி நின்று அந்த இடங்களை நீங்கள் சுற்றி பார்க்க முடியாது. அதே வேளையில் இதைவிட மிகவும் இறுக்கமான நடைமுறையாக இருப்பது உங்களது அடையாள அட்டைகளை நீங்கள் கைகளிலே கொண்டு செல்ல வேண்டும். இது 2009க்கு முற்பட்ட காலப்பகுதியை பலருக்கு ஞாபகப்படுத்தும். 2009க்கு முற்பட்ட காலப்பகுதிகளில் அடையாள அட்டைகளோடு பயணித்தவர்களுக்கு தெரியும் எப்படி அந்த அடையாள அட்டைகள் பரிசோதிக்கப்படும், எப்படி அந்த சோதனை சாவடிகளில் நாங்கள் நடத்தப்படுவோம் என்பதெல்லாம் அவர்களுக்கு தெரிந்த ஒரு விடயமாக இருக்கிறது. உங்கள் மீது ஒரு சந்தேகம் ஏற்படுமாக இருந்தால் அல்லது உங்களை அவர்கள் விசாரிக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் வந்து உங்களிடம் உங்களது ஆள் அடையாள அட்டையை கேட்பார்கள். உங்கள் அடையாள அட்டை நிரூபிக்கக்கூடிய அடையாள அட்டைகளை நீங்கள் அவர்களுக்கு காட்ட வேண்டும். இதுதான் அந்த வீதியில் பயணிப்பவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற விதிமுறைகளாக இருக்கிறது. எப்படி இருக்கிறது? பாதையை துறந்திருக்கிறோம் என்ற பெயரிலே ஒரு பாதை துறக்கப்பட்டிருக்கிறது. இது பலராலும் இப்பொழுது விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறது. எதிர்வருகின்ற உள்ளூராட்சி சபை தேர்தலையொட்டி நீங்கள் இந்த பாதையை திறந்திருக்கிறீர்கள். அதாவது நாளைய தினம் யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்ற அரசாங்கத்தைச் சேர்ந்த பிரதமர் நாளைக்கு யாழ்ப்பாணம் விஜயம் மேற்கொள்கிறார். அதனையொட்டியே இந்த பாதையை நீங்கள் விடுவித்திருக்கிறீர்கள் என்பது போன்று விமர்சகர்கள் இப்பொழுது விமர்சிக்க துவங்கி இருக்கிறார்கள். அதே வேளையில் தமிழரசு கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கின்ற எம்.ஏ. சுமந்திரன் ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார். நிபந்தனைகளோடாவது இந்த பாதையை நீங்கள் திறந்திருக்கிறீர்கள், இது வரவேற்கத்தக்க செயல் என்பதாக அவர் தனது முகநூல் பக்கத்திலே தெரிவித்திருக்கிறார். இது எப்படி இருக்கிறது என்று சொன்னால், அடியுங்கோ ஆனால் வலிக்காம அடியுங்கோ என்பது போன்று அவரது கருத்து இருக்கிறது. தமிழர்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற ஒரு பாரம்பரிய கட்சி என்று சொல்லப்படுகின்ற தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் மிகவும் அறிவுபூர்வமான ஒரு கருத்தாக தெரிவித்திருக்கிறார் என்பதாக விமர்சகர்கள் விமர்சனம் தெரிவித்து இருக்கிறார்கள். சரி, இது அப்படி இருக்கின்ற வேளையில் இந்த யாழ்ப்பாணம் இப்பொழுது ஒரு பேசுபொருளாக இருக்கிறது. முன்னைய காலகட்டங்களில் யாழ்ப்பாணம் என்றால் ஒழுக்க சீலர்களாக இருப்பார்கள், திறமையானவர்களாக இருப்பார்கள், பணம் படைத்தவர்களாக இருப்பார்கள், கலை கலாச்சார பண்புகளோடு பின்னி பிணைந்தவர்களாக யாழ்ப்பாணத்தவர்கள் இருப்பார்கள் என்று சொல்வார்கள். தென்னிந்திய சினிமாக்களை கூட சொல்லியிருப்பார்கள், பெண் எடுப்பதென்றால் யாழ்ப்பாணத்தில் சென்று பெண் எடுக்க வேண்டும் என்பதாக ஒரு கருத்து இருந்து வந்தது. ஆனால் அண்மை காலமாக இந்த யாழ்ப்பாணத்துக்கு என்ன நடைபெற்றது? எங்கு பார்த்தாலும் யாழ்ப்பாணம் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. காரணம், யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்று வருகின்ற சமூக சீரழிவுகள். கஞ்சா கடத்தல் ஒரு பக்கம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது, மணல் கடத்தல் ஒரு பக்கம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. நேற்றைய தினம் கூட நல்லூர் பகுதியிலே ஒருவர் மண்ணோடு வந்து டிப்பரை நல்லூர் பகுதியிலே பிரட்டி இருக்கிறார். இப்படி சட்டவிரோத மண் அகழ்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன, சட்டவிரோதமான பாலியல் செயற்பாடுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதில் ஒன்றுதான் இப்பொழுது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. யாழ்ப்பாணம் புகையிரத கடவைக்கு அண்மையிலே இருக்கின்ற நாவற்குழி பகுதியிலே பிடிபட்டிருக்கின்ற ஒரு விபச்சாரம் நடைபெற்ற வீடு என்று சொல்லப்படுகின்ற ஒரு வீடு. போலீசாருக்கு கிடைத்த தகவலை அடுத்து பல்வேறுபட்ட தகவல்கள் போலீசாருக்கு கிடைத்திருக்கிறது. இந்த வீட்டில் இப்படி நடைபெறுகிறது, பலர் இங்கே வந்து செல்கிறார்கள், சந்தேகத்துக்கிடமாக இருக்கிறது, எனவே இவற்றை நீங்கள் கண்காணிக்க வேண்டும் என்பதாக போலீசாருக்கு தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. இதன் அடிப்படையில் போலீசார் திடீரென மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது அந்த வீட்டின் உரிமையாளர் என்று சொல்லப்படுகின்ற 68 வயதுடைய ஒரு வயோதிப மாது உட்பட 4 பெண்களை கைது செய்திருக்கிறார்கள். அந்த வீட்டிலே விபச்சாரம் நடைபெற்றிருக்கிறது. குருநகர், கொடிகாமம், அச்சுவேலி பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என்று சொல்லப்படுகின்ற இந்த 4 பெண்களுமே இந்த பகுதியில் விபச்சாரத்தில் ஈடுபட்டதாக சொல்லப்படுகிறது. புகையிரத கடவைக்கு மிக அண்மையிலே இருக்கின்ற இந்த வீடு போலீசாரின் சுற்றி வளைப்பிலே இவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கைது செய்யப்பட்டவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளை அடுத்து இவர்கள் கைது செய்யப்பட்டு சாவகச்சேரி போலீஸ் நிலையத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டிருக்கிறார்கள். சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தில் இவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் பின்னர் இவர்கள் இப்பொழுது சாவகச்சேரி நீதிமன்றத்திலே ஒப்படைப்பதற்கான நடவடிக்கைகள் இப்பொழுது மேற்கொள்ளப்பட்டு இருக்கிறது. பார்த்தீர்களானால் எமது கலாச்சாரம் எங்கே போய்கொண்டிருக்கிறது. இதற்கு சிறு தினங்களுக்கு முன்னர் கூட நாங்கள் ஒரு விடயத்தை பார்த்திருந்தோம். சிறு பெண்களை விபச்சாரத்துக்கு உட்படுத்தியவர்கள் என்று சொல்லப்படுகின்ற பல்வேறுபட்ட சம்பவங்கள் அங்கே இடம்பெற்றிருக்கின்றன. அதாவது இப்பொழுது கணவனை இழந்த பல பெண்கள் இருக்கிறார்கள். அவர்களை இப்படியான வலைகளிலே விழ வைத்து இந்த செயற்பாடுகளில் பலர் ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. திட்டமிட்டு பல பெண்கள் இந்த தொழிலுக்கு அழைத்து வரப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறுபட்ட இடங்களில் இந்த கலாச்சார சீரழிவுகள் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது 2009 காலப்பகுதிக்கு பின்னர் மிக மிக அதிக அளவாக ஏற்பட்டு வருவதாக சொல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதாவது அங்கிருப்பவர்கள் மத்தியில் ஏற்பட்டிருக்கின்ற கஞ்சா பழக்க வழக்கங்களாக இருக்கட்டும், போதை வஸ்துக்கு அடிமையானவர்களாக இருக்கட்டும், அல்லாது இவ்வாறான பாலியல் செயற்பாடுகளாக இருக்கட்டும், இப்படியாக அந்த பிரதேசங்கள் எல்லாம் இப்பொழுது முற்றும் முழுதாக மாறுபட்ட ஒரு தன்மைக்கு வந்திருப்பதைத்தான் காணக்கூடிய மாதிரியாக இருக்கிறது. அதே வேளையில் இளைஞர்கள் மத்தியில் காணப்படுகின்ற ரவுடித்தனம் மலிந்து காணப்படுகிறது. போலீசார் எவ்வளவுதான் சட்டங்களை போட்டு எல்லாவற்றையும் இறுக்கமடைய வைத்திருந்தாலும் கூட அவர்கள் கண்ணில் மண்ணை தூவிவிட்டு இப்படியானவர்கள் செயற்படத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதே வேளையில் கனடாவின் டொரண்டோ பகுதியில் ஏற்பட்ட தீ விபத்தின் போது ஒருவர் உயிரிழந்திருக்கிறார், இருவர் காயங்களுக்கு உள்ளாகியிருக்கிறார்கள். அதாவது 2-3 மாடி கட்டிடங்களை கொண்ட கட்டிடம் ஒன்றின் ஏற்பட்ட தீ விபத்து, தீயணைப்பு படையினர் வந்து அவர்களை மீட்கின்ற போது ஒருவர் ஏற்கனவே உயிரிழந்திருப்பதாகவும் இருவர் உயிராபத்துக்கள் அற்ற நிலையில் காயங்களோடு மீட்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டு இருக்கிறது. சரி உறவுகளை, இவைதான் இன்றைய செய்திகளாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தி குறிப்பில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்லும் நான் என்றென்றும் தோழமையுடன் உங்கள் ரீகன். வணக்கம் உறவுகளே.